Hi. வாங்கக்கா, welcome. ஜானுக்கா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க வரவங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாக்கா?
Live வரவே பிடிக்கல சுத்தமாக. ஹாய் சிஸ்டர் ஜீவா, வாங்க, welcome. ஒர்க்குடா? அப்படியா? ஒர்க்காடா? எனக்கு ஒர்க்கான்னு கேட்குறீங்களா, உங்களுக்கு ஒர்க்கான்னு கேட்குறீங்களா? நான் வேலைக்கு போயிட்டு வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். சால மீன் குழம்பு மதியத்துக்கு. பேபி எத்தனை சிஸ்? எனக்கு 3 பசங்க. நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்களா? அதில் என் பெரிய பொண்ணு, என் சின்ன பொண்ணு இருக்கா, நடுவில் ஒரு பையன், மூணாவது ரெண்டாவது பையன், மூத்தது பொண்ணு, 7th படிக்கா பொண்ணு, பையன் 5வது படிக்கான். இப்போ குட்டி பாப்பா இருக்கா. பாப்பாவுக்கு 9 மாதம் ஆகுது. சீக்கிரம் வைங்க, நான் வரேன் சாப்பிட. வாங்க வாங்க வாங்க. ஓ, என்னைய மாதிரியே இருக்கா? Okay okay. ம் 2 பேர், பையன் 1. லைவ் வரே பிடிக்கல, ஆடியன்ஸே வரமாட்டேங்கிறாங்களா, அதனால் லைவ் வர்றதே கிடையாது. சரி, சமையல் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலைல சமையல் குழம்பு வைக்கல. சரி, கொஞ்ச நேரம் சமையல் பண்ணிகிட்டே வேலையை பார்ப்போம். வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா அவ்வளோதான், கட் பண்ணிடுவேன். சாப்பிட்டேன், காலைல சாப்பிட்டேன். மதியத்துக்கு இந்த குழம்பு வச்சுட்ருக்கேன், மீன் குழம்பு வச்சுட்டு சாப்பிடணும். இன்னைக்கு கொஞ்சம் வேலை முடிஞ்ச வர லேட் ஆகிட்டு. பாப்பா வேற வந்து விளாண்டுட்டு இருந்தா, சேட்டை பண்ணிட்டு இருந்தா. சரி, இப்போ தான் தூங்க வச்சேன். இப்போ குழம்பு வச்சு வச்சுட்டோம்னா நைட்டுக்கு குழம்புக்கே தேவை கிடையாது. ஒரே வேலையாக முடிஞ்சிச்சு. சோறு கொஞ்சம் சேர்த்து வடிச்சிட்டு அப்புறம் டயத்துக்கு அப்புறம் சாதம் வேற வடிக்கணும். கல்பனாக்கா வாங்க.
ம் ம். Arul Murugan hi. Praveen hi. காலை வணக்கம். மதியம் ஆயிடுச்சுல. கல்பனாக்கா எங்க இருக்கீங்க? என் சேனல் போச்சு. போச்சா? என்ன சேனல் போச்சு? ம் லேட் ஆயிட்டுப்பா. மதிய சாப்பாடுக்கு மதியம் சமைக்கிறேன். என்ன செய்ய, லேட் ஆயிட்டு. வேலைக்கு போயிட்டு வர லேட் ஆயிட்டு. பாப்பா தூங்குறப்பதான் தூங்குனாளா? நான் கொஞ்ச நேரம் தானே. மீன் குழம்பு வைக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது? லேட்டாக தானே சாப்பிட்டேன். காலை சாப்பாடு இப்போ லேட்டாக தானே சாப்பிட்டோம். அதனால தான். வர்றாங்களா? யார் வர்றாங்க? சுடிதார் தைக்கவா? ஒர்க் பிஸியா? Wow fish. Ah okay okay. Like போட்டாச்சு சிஸ்டர். Thanks thanks. ஆளு பயிருங்க வாங்க. இப்போ தான் உங்கள் லைவ் பார்த்துட்டு வந்தேன் நான். கிளார் அடிக்குதுல, கதவு வா அடிக்குதுன்னா எங்கள் வீட்டில். நான் வேலைக்கு போன இடத்துல இன்னைக்கு ஃபிஷ் குழம்பு தான். அங்கேயும் அதான் வச்சுட்டு வந்தேன். மீன் வறுவல், மீன் குழம்பு, அவியல். இங்கேயும் இன்னைக்கு ஃபிஷ் குழம்பு தான். ஃப்ரெண்ட்ஸ் லைவ் போடும்போது சத்தம் வந்தால் காப்பிரைட். சத்தம்னா மதிய வணக்கம் அக்கா. சாப்பிட்டாங்களா? சாப்பிடல, இப்பதான் சமைச்சிக்கிட்டே இருக்கேன். Like thanks. பாப்பா என்ன பண்றாங்க அக்கா? பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா தூங்கிட்டு இருக்கா.
காலையில் செஞ்ச வெஜ்ஜு பிரியாணி இருக்கு ஆல்ரெடி. அதனால் மதியம் பசிச்சா கூட இதை சாப்பிட்ருக்குவேன். அப்போது இன்னைக்கு ஒரு மீன், ஒரே மீன் தான். ஆமாம் ஆமாம், எங்கே பார்த்தாலும் மீன் தான். இந்த மீன் நேற்று நாங்கள் ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுருந்தோமா, இப்போ வச்சாலும் வம்பா போயிடும். ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்தாச்சு. அதனால சரி உடனே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வச்சுட்டோம்னா பிரச்சனை கிடையாது. இப்போ சாப்பிட்டாலும் சரி, நைட்டுக்கு சாப்பிட்டாலும் சரி, பிரச்சனை கிடையாது. வச்சாச்சு. என்ன ரிப்ளை வரல அக்கா? நீங்க போட்ட இங்கிலீஷ் எனக்கு படிக்க தெரியல அக்கா. கல்பனாக்கா, ஓகே ஓகே. நீங்க ஏதோ சுடிதார்னு சொன்னீங்க, அதுக்கு எனக்கு அது படிக்க தெரியல. பாருங்க, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பாருங்க, எனக்கு படிக்க தெரியல. என்னன்னு கொஞ்சம் தமிழ்ல டைப்பிங் போடுங்க. நான் லைவ் போடும்போது பாட்டு சத்தம் கேட்டுச்சுன்னா காப்பிரைட் பிரச்சனை கண்டிப்பா வரும். ஆனந்தி அக்கா லைவ் போட்டிருக்காங்க போலயே. என் பொண்ணு முடிச்சாச்சு. அவ்வளோதான், தூங்கி முடிச்சாச்சு. ஆமா, நான் லைவ் அப்ப இன்னைக்கு 6 மணிக்கு தான் வருவீங்க சாயங்காலம். ஆமா, காப்பிரைட் பிரச்சனை கண்டிப்பா வரும். நீ தூக்கமா பாப்பா? கூட்டு தூக்கம் தூங்குது, கூட்டு தூக்கம் தூங்கிட்டு சேட்டா பண்ணிட்டு குட்டி தூக்கம் தூங்குமே. இது தூக்கமா? 5 நிமிஷம் ஆகுது. லைவ் போட்டு எத்தனை நிமிஷம் ஆகுது? 10 நிமிஷம் ஆகுது. இது தூக்கமா? சேட்டை. வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? அதுக்கு முடிஞ்சதா? முடிஞ்சிச்சு முடிஞ்சு. வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு. எம்மோ சேட்டை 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 சேட்டை. ஏதோ பேச வருது. அம்மா குழம்பு வைக்கணும், விளையாடுறீங்களா? கீழே இறங்கி விளையாடுறீங்களா? அம்மா குழம்பு வச்சுட்டு வந்துடுறேன்.
என்னை பார்த்து சிரிக்குது. என்ன பாப்பாவை காட்டு. லைவ்ல பாப்பாவை நான் தூக்கி வச்சுதான் இருந்தேன். நம்ம தூக்கி வச்சுக்கிற மாதிரி காட்டலாம், ரொம்ப நேரம் காட்டக்கூடாது. நம்ம தூக்கி வச்சுக்கிற மாதிரி காட்டலாம், தனியா தான் காட்டக்கூடாது. பசங்களை மட்டும் தனியா விளையாடுற மாதிரி அந்த மாதிரி காட்டக்கூடாது, சரிங்களா? தேங்காய் இல்ல. தர்சிகா சிரிக்குதா? ஓ, தர்சிகா சிரிக்குதா? நான் வச்சுட்டேன், உட்கார வச்சுட்டேன். சமையல் பண்ணலாம் இப்பதான். ரெண்டு பேரும் பார்த்து. ஓ சரி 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 சரி. இருவரும் சந்திச்ச நேரம். லைக்கு ஓகே ஓகே ஜானு. உங்க பாப்பாவை பார்த்து. அதான் அதான் அவ போயாச்சு, அங்க உட்கார வச்சுட்டேன் நான். கீழே உட்கார வச்சுட்டேன். சமையல் பண்ணல, பசிக்க ஆரம்பிச்சிச்சு வேற. என்னம்மா சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சா? சமையல் இப்பதான் ஆரம்பிக்க போறேன். அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாப்பா என்ன பண்றாங்க? சங்கரி அக்கா? நான் இப்ப இந்த அக்கா சமையலே பண்ண போறேன். இந்த ஆடியன்ஸ் வராதனால இந்த லைவுக்கே போடுறதே விருப்பம் இல்லை. என்ன சமையல்? மீன் குழம்பு, மீன் குழம்பு சோறு. உங்க பாப்பாவை காட்டு. பாப்பாவை ஓய், கீழ விழுந்துறாத. ம். சரி, ஓகே. இனிமேல் லைவுக்கே வர மாட்டேன், போங்கப்பா.